எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியலை. தமிழக அரசு வந்து கள்ளுக்கடை நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கல, சாராய கடை நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கல. ஏன்னா நிறையா பேர் இறந்து போயிடுவாங்களாம். ஆனால் இங்கே ஆளுகின்ற அரசு திமுக அரசு வந்து கிட்டத்தட்ட வந்து 2000 கோடி ரூபாய்க்கு வந்து திமுகவை சேர்ந்த சாபர் ஜாதிக் என்பவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து யார் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா வந்து இன்றைக்கி கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகள். இவர் விற்கக்கூடிய அந்த போதை வந்து கிடைக்காம இன்றைக்கி நிறையா பேர் வந்து சூசைட் பண்ணுற அளவுக்கு வந்து போகக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி வந்து நிலவுது. இந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் வந்து இவங்களுக்கு யாரெல்லாம் துணை போனாங்களோ அவங்கள எல்லோருக்கும் உடனடியாக தூக்கு தண்டனை. கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகள் வந்து இது மாதிரியான போதைகளுக்கு வந்து நீங்கள் வந்து அடிமையாகாமல் வரக்கூடிய இந்தியாவை வந்து ஆளக்கூடிய ஒரு ஆளுமையோடு நீங்கள் இருக்கணும். போதை மருந்தை நிச்சயம்.